பிரசவத்துக்கு அப்புறமா உண்டாகக்கூடிய இடுப்பு வலி. ஸோ இது நிறைய பெண்களுக்கு சிசேரியனுக்கு அப்புறமா வந்து எனக்கு பேக் பெயின் வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க, இல்லை டெலிவரிக்கு அப்புறமா எனக்கு பேக் பெயின் வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. சாதாரணமாக இந்த கர்ப்ப காலங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய வயிற்று பகுதி வந்து பெருசாகும். அதே மாதிரி கர்ப்பப்பையும் வந்து நல்லாவே விரிவடைய ஆரம்பிக்கும். ஸோ இடுப்பை சுற்றி இருக்கக்கூடிய தசைகளுமே வந்து விரிவடைய ஆரம்பிக்கும். அங்கே இருக்கக்கூடிய ஜவ்வுகளுமே வந்து நல்லாவே ஸ்ட்ரென்தன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் நம்ம உடம்புல சுரக்கக்கூடிய, அதாவது பெண்களோட உடம்புல வந்து ரிலாக்சின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் வந்து சுரக்கும். அந்த ஹார்மோனோட வேலை என்ன அப்படின்னா நம்ம இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய மூட்டுகள், தசைகள், அதே மாதிரி வந்து லிகமெண்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஜவ்வுகள், இது எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண வச்சு அதை வந்து இலக்கமாக்குறது. ஸோ அதனால தான் வந்து நமக்கு இந்த குழந்தை பேறு அப்படிங்கிறது வந்து சௌகரியமாக நடக்கிறதுக்காக உடலில் உண்டாகக்கூடிய மாற்றங்கள். ஸோ இந்த ரிலாக்சின் ஹார்மோன் அப்படிங்கிறது வந்து கர்ப்ப காலத்தில் தொடங்கி உங்களுக்கு டெலிவரி ஆன பிறகு ஆறு வாரம் வரைக்குமே பெண்களோட உடம்புல இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஹார்மோன் சுரப்பு இருக்கும் பொழுது இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய மூட்டுகள் எல்லாமே வந்து லூஸ் ஆகும். இதனால் நமக்கு பேக் பெயின் வந்து வரலாம். ஏன்னா அந்த காலகட்டத்தில் நம்ம ஒருவேளை ஏதாவது வெயிட்டு தூக்குறோம், இல்லை குனிஞ்சு நிறைய வேலைகளை செய்கிறோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து பேக் பெயின் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் Shreevarma பிசிஆர் மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.